கடவுளே, இந்த ஈவினிங் டைம் நல்ல விதமாக பொழுதுபோக்கலான்னு போனால் ஐயய்ய நம்மளே போய் சூனியம் வச்சுட்டா மாதிரி மாட்டிக்கிற மாதிரி இருக்குடாப்பா சாமி. ஒன்று பார்த்தோம், ரெண்டு மூணு பார்க்கல, நாலு பார்த்தேன். எது தெரியுமா? அரண்மனை. அரண்மனை ஒன்று பார்த்தது, அப்புறம் ரெண்டு மூணுலாம் நான் பார்க்கல, நாலில் போய் மாட்டிக்கிட்டேன். எனக்கு பிடிக்கல. ரிவ்யூ நான் சொல்கிறேனே, அதே மாதிரி இருக்குது. வா ஊ அப்படின்லாம் தான் என்னவோ நம்மளை பயமுத்துறாங்களாம். பேயின்னு என்னத்தையோ கொண்டு வந்து ஏதோ கடவுள்னாவது முடிக்கிறாரே, அது வரைக்கும் சந்தோஷம். நம்ம குஷ்பூ சிம்ரன் டான்ஸு சூப்பர் கடைசியில், அவ்வளோதான். என்னடா இன்னும் இன்டர்வல் வரல, ஐஸ்கிரீம் சாப்பிட முடியல அப்படின்னு யோசிக்கிற மாதிரி கொஞ்சம் இருக்குது. ஓகே போகலாம், அவ்வளோதான். நான் போயிட்டு வந்துட்டேன் தெரியாமல். நீங்களாம் போயிடாதீங்க, நல்லது சொன்னால் கேளுங்க.
டிடி டிடி டிடின்னு நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான். நாய் பைய இவன் வீட்டுக்குள்ளே ஃபேனை போட்டுட்டு சமத்தா உள்ளே இருப்பான். நாங்கள் தான் ஏழு மணிக்கு மேலே விளக்கு வச்ச நேரத்தில் நாய் மாதிரி வெளியில் சுற்றி சினிமா அது இதுன்னு பார்த்துட்டு வருவோம். இது கிரகம் செய்கிற வேலை இல்லை. இவன் சமத்தாக இருப்பான் வீட்டில். எத்தனை மணியானாலும் வீட்டுக்குள்ளே ஃபேனுக்கு அடியில் சமத்தாக இருப்பான். இது இல்லை சமத்து. அங்கே பாருங்கள், மச்சான் எவ்வளோ ஸ்டைலாக, குரு எவ்வளோ ஸ்டைலாக அந்த வண்டியை நிறுத்திட்டு அப்படி நடக்கிறார் பாருங்க. எங்கே போகிறார், எங்கே போகிறார்? போகிற இடம் எதுன்னு தெரியுதா? கோயிலா? இல்லை, ராக்கி சினிமாஸ். அதில் அப்படி லைனில் போய் டிக்கெட் வாங்கி வீரமாக வீர நடை போட்டு உள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. என்ன படம்னா சொல்லிட்டேன்னா சும்மா ட்ரைலர், இது ட்ரைலர் ஓடின்னு இருக்கு.
யோ, உள்ள போய் நல்லா சர்ச் பண்ணுங்க.
நாங்கள் போன படத்தோட சின்ன ரீல் இது. என்ன படம்னு தெரியுதுல்ல? அரண்மனை ஃபோர், அரண்மனை ஃபோர், அரண்மனை நான்கு. ஐயோ, ஒரு படத்தை என்னங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒரே என்னவோ கதையை வச்சுட்டு பே பேன்னு. இந்த ஆட்டம் தான் சூப்பராக இருந்தது. சிம்மர் சிம்ரன் குஷ்பூ ஆட்டம். மற்றதெல்லாம் பேய் ஆ ஏ அப்படி தான் படம். என்ன கதையோ, ஏதோ தெய்வத்தில் முடிக்கிறாங்க. தெய்வம் இருக்குங்கிறதுல ஒவ்வொரு அரண்மனை நாலுலேயும் முடித்து அவங்க காசில் வசூல் பண்ணிக்கிறாங்க. நம்ம முட்டாளாட்டம் பண்ணி பார்த்துட்டு இதோ படம் முடிஞ்சிருத்து எல்லாம் எழுந்து வரும்.
அப்படியே வந்தாச்சு. வெளியில் வண்டியை எடுக்கிறாரு மச்சான். வண்டியில் திரும்பி வீட்டுக்கு. எத்தனை மணிக்கு படம் வந்து ஏழே முக்காலுக்கு ஆரம்பிக்கிறது. ஒம்போதே முக்கால் பத்தே காலுக்கு படம், பத்தரைக்கு முடியுது போல் இருக்குது. ரெண்டரை மணி நேரம் படம்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் போர் தான்.
ஓகே.
இந்த ஏதோ ஒரு பேய் படம்னு காட்டிவிட்டு இங்கே பாருங்கள், நைட் டயத்தில் நம்ம பேயாக வந்துட்டுருக்கோம். ஆன்னு வாயை பொளந்துன்னு நம்ம பேயாக வந்துட்டுருக்கோம். அவ்வளோதான். ம்
நம்ம சுற்றி அவ்வளவு பேய்ங்க இருக்குது. இதில் போய் நம்ம படத்தில் உட்காந்து அரண்மனை பேயின்னு பார்க்கணும். இந்த விபூதி குங்குமம்லாம் வச்சுண்டு பயந்துண்டு அப்படிலாம் உட்கார்ற மாதிரிலாம் இல்லை, போராக இருக்குது. ஆ ஓகே, போயிடாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். போய் காசு அங்கே கொட்டணும்னா கொட்டுங்க, நான் தான் கொட்டிவிட்டேன். ம் ஏதோ வெயில் காலத்தில் நல்லா ஏசியை அனுபவிக்கலாம், அவ்வளோதான்.